முதல்வர் ஜெயலலிதா எப்போதும் கையில் ஒரு கருவியை வைத்திருப்பார். அவர் விரும்பி கேட்கும் பாடல்களை அந்த கருவியில் வைத்திருப்பதாக மற்றவர்களிடம் கூறுவது உண்டு. ஆனால் அந்த கருவியில் தான் சில முக்கியமான ரகசியங்களை வைத்திருந்தாரோ என்ற சந்தேகம் தற்போது எழுந்துள்ளது. உடல் நலமில்லாமல் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் முன் தன்னோட போயஸ் கார்டன் வீட்டில் இருந்தவர்களுக்கு தெரியாமலேயே சில ரகசிய நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார் ஜெயலலிதா. அந்த வகையில் ஜெயலலிதாவின் சொத்துக்கள் பற்றிய விவரங்கள், பல கோடி ரூபாய் மதிப்புள்ள அதிமுக கழக அசையா சொத்துக்களை அவரது மறைவுக்கு பின் யார் நிர்வகிக்க வேண்டும் என்பது போன்ற தகவல்களை எல்லாம் அதில் பதிந்து வைத்திருக்கிறாராம். சில முக்கியமான டாக்குமெண்டுகள் தனக்கு விசுவாசமான எவரிடம் இருக்கிறது என்பது போன்ற தகவல்களும் அதில் அடக்கமாகியுள்ளதாம். இந்தியாவின் வெவ்வேறு பகுதிகளில் இருக்கும் அந்த பிரமுகர்களை பற்றி ஜெயலலிதாவிற்கு மிக நெருக்கமான சிலருக்கு கூட தகவல்கள் தெரியாதாம். சினிமா பாடல்களை ஒரு பகுதியில் கொண்ட அந்த கருவியின் பாஸ்வேர்ட் பாதுகாக்கப்பட்ட பகுதியில் இது போன்ற தகவல்கள் இருக்கிறது என்கிறார்கள். அந்த கருவியை மூன்றெழுத்து பெயர் கொண்ட ஒரு பணிப்பெண்ணிடம் கொடுத்து வைத்திருந்தாராம் ஜெயலலிதா. அப்பல்லோவில் ஜெயலலிதாவிற்கு நினைவு திரும்பிய சமயத்தில் அவர் விசாரித்தது அந்த கருவியை தானாம். அதை தேடும் போதுதான் அதில் வைத்திருந்த பணிப்பெண்ணை காணவில்லை என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவர் எங்கே போனார் என்று தெரியாமல் குழம்பி தமிழகத்தின் சில ஊர்களிலும் குமரி மாவட்டத்தை ஒட்டிய கேரள எல்லைகளின் சில பகுதிகளிலும் சர்வே என சொல்லி தேடுதல் நடத்தி இருக்கிறார்களாம் சென்னையைச் சேர்ந்த சில போலீஸ் அதிகாரிகள். இது தொடர்பாக அதிமுக பிரமுகர்கள் சிலரிடம் கேட்டபோது இது எல்லாம் வடிகட்டின பொய் என்றும் அந்த மாதிரி எந்த தகவலோ உயிரோ இல்லை எனவும் பணிப்பெண் காணாமல் போயிட்டாங்கன்னு சொல்றது எல்லாம் கற்பனையின் உச்சம் எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் சசிகலாவின் எதிர்கோஷ்டியினர் இப்படியெல்லாம் ஏதாவது வதந்தி கிளப்பி விடத்தான் செய்வார்கள், அதையெல்லாம் அம்மா வழியில் சசிகலா எப்படியும் முறியடிப்பார்கள் என்று தெரிவித்துள்ளனர் அதிமுக பிரமுகர்கள்.